அடுத்த செய்தியாக, காங்கிரஸ் ஆட்சிக்கட்டில் அமர்வதற்காக குட்டிக்கரணம் போடுது அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பக்கத்துலலாம். எதையாவது செஞ்சு ஆட்சிக்கு வந்துடணும், அப்படி எங்கெங்கெல்லாம் யாரை யாரையெல்லாம் இணைக்க முடியுமோ தேசத்திற்கு விரோதமான சக்திகளை அவர்களெல்லாம் இவங்களே போய் நாடி போய் நட்பு பாராட்டி இணைத்து கொண்டு இந்த அரசை கவிழ்த்துவதற்காக என்னெல்லாம் செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஜென் இசட் எப்படி போராட்டம் நேபாளில் வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியதோ அது போல இங்க இருக்கக்கூடிய அந்த ஜென் இசட் யார் யாரெல்லாம் எல்லா விதத்திலையும் அந்த ஜென் இசட் இருப்பாங்க. அப்படி ஒரு ரேப் சிங்கரை வந்து இவங்க வந்து ஹையர் பண்ணி அதன் மூலியமாக அவரை பிரபலப்படுத்துற மாதிரி அந்த வீடியோவெல்லாம் வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதன் பிறகு இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கும்போது, இது போல ஆட்களை ஃபுல் டைமாவது ரெக்ரூட் பண்றதுக்குன்னே ஒரு வேலையில காங்கிரஸ் இறங்கி இருக்கிறதாகவும் ஓபி இந்தியா பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது மக்களை வந்து சிந்திக்க வைத்து அவங்க சிந்திச்சு ஓட்டு போடணும் அப்படின்னு வச்சு காங்கிரஸ் ஓட்டு போட மாட்டான், எனக்கு தெரியும். ஆனால் உணர்வுகளை தூண்டி விட்டு அவங்க மனசுல ஒரு புரட்சி எண்ணம் போராட்டம் இப்படிலாம் தூ தூண்டி விட்டு அப்போ வந்து இந்த மாதிரி இவங்க எதிர்பார்க்க மாதிரி செய்ய முடியுமா என்று காங்கிரஸ் பகல் கனவு கண்டு இப்படிப்பட்ட திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா நீங்க நேபாளில் தான் நடந்தது. ஒரு யூத் இருப்பான், அவனுக்கு வந்து எமோஷன் நிறைய வேலை செய்யும். Emotion plays major role. இப்போ தமிழ்நாட்டில் ஹிந்தி அரைக்கு ஒழிக என்று சொன்ன உடனேயே தீக்குளிச்சான், எல்லாத்தையும் ரோட்ல போய் எல்லாத்தையும் அடிச்சு உடச்சி எல்லாம் பண்ணாங்க. அவனை ஹிந்தி வந்து திணிப்பு அதை பற்றி யோசிச்சான், அதெல்லாம் கிடையாது. அண்ணாதுரை சொன்னார், நம்ம தமிழ் மொழிக்கு ஆபத்து, ஹிந்தி அரைக்கி வருது, அவ்வளோதான், போட்டு அடி உட.
இப்போ அவரெல்லாம் தமிழ்ல பெரிய பாண்டித்யம் பெற்றவங்களா இருந்திருப்பாங்க போல இருக்கு.
ஆ தமிழ்ல வந்து திருக்குறள் ஒன்று கூட சரியாது அவனுக்கு. அப்படிப்பட்ட ஆள் தான் தீக்குளிச்ச ஆளா இருப்பான். பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி மேல் பெற்ற ஒரு அதீத காதல் எப்படி எமோஷனலா வந்து ஒரு அவுட் பர்ஸ்ட் அந்த மாதிரி பண்ண முடியுமா? அந்த வீடியோக்கள் வந்து எக்ஸ் வலைதளத்தில் காங்கிரஸ் கட்சியை வெளியிட்டு இருக்கிறது. நான் ஒரு ஒரே ஒரு வீடியோ தான் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு மூணு நாலு வீடியோ இருக்கு, ஒன்று தான் பார்த்தேன், வடத்துலாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அற்புதமாக மியூசிக் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பத்து வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே போய் என்ன பண்ணுவீங்க, நிறைய அடிக்கணும்னு தோணும் உங்களுக்கு. ஒரு ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான்.
மோடியின் உருவ பொம்மை எரிக்கப்படும், அதை பார்த்துட்டா.
ஆமாம், அந்த மாதிரி தூண்டுறாங்க. என்ன பண்றான்னா அப்படி காமிக்கிறான், ஒரு மாணவன் அப்படி கத்துறான், மாணவர் போராட்டம், உரிமை காக்க போராட்டம். உடனே டக்குன்னு ஒரு இது ஒரு பேனர் வருது, இல்லை you will be banned as anti national. விவசாயிகள் உரிமைக்காக போராட்டம், இல்லை இவர்களெல்லாம் காலிஸ்தானிகள், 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 இந்த மாதிரி தான் வருது அதுல.
தேச துரோகிகள், காலிஸ்தானிகள், அவர்களுக்கு காலிஸ்தானிகள்.
அப்புறம் வந்து குட் கவர்னன்ஸ், உடனே பார்த்தா ரோட்ல தண்ணி தண்ணி மழை பெஞ்சா தண்ணி ஓடத்தான் செய்யும். அப்புறம் வந்து அமெரிக்க எதிர்ப்பு பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லி, அதாவது மோடி வந்து தேர்தலுக்கு முன்பு இதே போல வந்து இவரோட கை குலுக்கி பேசினார், அப்படி கை பிடிச்சு இப்படி பேசுற மாதிரி இருக்கும்.
ட்ரம்ப்போடு
அந்த வீடியோ போட்டு பாருங்க, பித்தலாட்டம், உள்ளுக்குள்ளார ஒன்று வெளியில ஒன்று, இந்த மாதிரி வந்து மக்கள் அழகாக குழப்ப முடியும். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன் வருது, அழகான கேட்சி வேர்ட்ஸ், அருமையான மியூசிக்கு, அந்த டும் டும் டும்னு மியூசிக் கொடுத்து ரேப் மியூசிக் அவங்க கவரக்கூடிய மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
ரேப் இன்னைக்கு உள்ள இளைஞர்களை கவரும் விதமாக அங்கித்
அந்த மாதிரி உணர்வுகளை தூண்டி விட்டு எமோஷனலாக அவுட் போஸ்ட் பண்ண வச்சு இளைஞர்களை தூண்டக்கூடிய ஒரு வீடியோவை தயார் பண்ணியிருக்காங்க, ப்ரொஃபஷனலாக தயார் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அதை ரெக்ரூட்டே பண்றாங்க.
ஆ இப்போ என்னன்னா இதை இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேர் வந்து என்னமோ ஷர்மான்னு ஒரு பேர் வரும்.
அது அது ஒரு தனி ப்ராசஸ் தான்.
அந்த ஷர்மா செகண்ட் தாஸ் சர்மா அப்படிங்கிறத விளம்பரம் கொடுத்துருக்காரு பேப்பரில். ரேப் மியூசிக்கில் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர்கள், இந்த மாதிரி அழகான மியூசிக் தயார் பண்ணக்கூடியவங்க, video தயார் பண்ணக்கூடியவங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ், இவங்கெல்லாம் வேணும்னு சொல்லி விளம்பரம் கொடுத்து இத்தனை சம்பளம்லாம் போட்டிருக்காரு.
Content creators
அப்புறம் உடனே அவருக்கு இவங்க ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, அவங்களாம் யார் இந்த மாதிரி என்கிட்ட ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, சும்மா இவங்க போய் கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை அவங்களாம் வந்து ஆல்ரெடி ரெக்ரூட் பண்ணியாச்சு, காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ்லேயே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ரெண்டு மூணு மாதம் வேலை செய்கிறாங்க. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த விவரம் முழுக்க அவங்க தயார் எடுத்துக்கிட்டு இன்னென்ன பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கொஷினேர் தயார் பண்ணி இதுக்கு என்ன பதில், இப்போ இவங்கெல்லாம் வந்த பிறகுதான் வந்து இந்த மாதிரி ரேப் மியூசிக்லாம் வந்து காங்கிரஸோட எக்ஸ் வலைத்தளத்தில் வந்திருக்கு, இவங்க மூலம் தான் வந்ததா, இல்லை டீஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்து கண்டென்ட் கொடுக்குறீங்களா, இல்லை கேள்விகள் கேட்டு ஜெயராம் ரமேஷுக்கு இமெயில் கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து எந்த விதமான பதிலும் வராத காரணத்தினால் இந்த ஆர்டிகல் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து it's a paid propaganda against the government. ப்ராபகண்டான்னு சொன்னா கூட பரவாயில்ல, மிஸ் ப்ராபகண்டா, இம்ப்ராப்பர் நியூஸ், எமோஷனலாக தூண்டக்கூடிய மாதிரி இதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து நாட்டில் வந்து இப்போ இப்போ சமீபத்தில் மோடி அரசு நேற்றுக்கு அமித்ஷா ஒன்று பேசுகிற தீபாவளி பரிசு என்று சொல்லி நம்ம நாடு முழுக்க எல்லையோர மாவட்டங்கள் முழுக்க முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்த இல்லீகல் ஸ்ட்ரக்சர்ஸ் அல்லது எனி ரிலீஜியஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் புதுசாக யாரும் கட்ட முடியாது, ஏற்கனவே உள்ளது ஏதாவது சந்தேகம் இருந்தால் இடிச்சிருவோம், புல்டோசர் பாபா கிட்டத்தட்ட அந்த எல்லையோர மாநிலங்கள் எல்லா ரெவன்யூ ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டு பேசியிருக்காரு. அது இப்போ ஆரம்பிச்சா this is not for செக்யூரிட்டிக்காக அந்த மாதிரி பண்ணுறோம், நாட்டின் எல்லையை பலப்படுத்தணும்.
thirty kilometres border
thirty kilometres ரேஞ்சில் எதிர் நம்ம பார்டர் முழுக்க should be secure, எல்லாத்தையும் கம்ப்ளீட் எடுத்துருவாங்க.
illegal structure எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக டெமாலிஷன் பண்ண சொல்லிட்டாங்க.
அங்கே ஸ்ட்ரக்சரே ஆல்மோஸ்ட் இருக்கக்கூடாது, ரொம்ப தேவைப்பட்ட ஸ்ட்ரக்சர்ஸ் மட்டும் தான் இருக்கணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்றாங்க. இப்போ எல்லைகள் காப்பதற்காக உள்துறை அமைச்சர் பெரிய அளவில் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் எல்லை காப்பா காப்பாற்ற காப்பாற்றணும்னு சொல்லலை. ஆனால் உள்நாட்டிலேயே இருந்து கொண்டு நாட்டு மக்களை ஏமாற்றி தூண்டி விட்டு கலவரம் ஏற்படுத்துறதுக்காக இப்படி ஒரு பெரிய கும்பல் வேலை செய்யுது. இதுக்கு என்ன பண்ண போறாங்க? இதே ராகுல் காந்தி எனக்கு வருத்தமா இருக்கு, அவர் பிரிட்டிஷ் பிரஜை இரட்டை குடியுரிமை வைத்திருக்கிறார் என்று சொல்லி அலகாபாத் கோர்ட்ல வந்து கேஸ் வந்த போது கோர்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்கறாங்க, இதுக்கு நீங்க பதில் கொடுங்க, பதில் கொடுத்தாதான் கோர்ட் அடுத்த நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் பதில் கொடுக்காமல் அந்த வழக்கு இழுத்து மூடப்பட்டது.
ஏன் அந்த வாய்ப்பை தவற விட்டாங்க எனக்கு தெரியல. இவர் இப்ப கூட பாருங்க, கொலம்பியாங்கிற நாட்டுக்கு போயிட்டு வர்றாரு. அங்க போய் யாரை பார்த்தாரு, எங்க போனார், எதுக்கு போனார் யாருக்குமே தெரியாது. கொலம்பியா நாட்டுக்கு போயிட்டு வந்த உடனே பார்த்தா இந்த ரேப் வீடியோ வருது. அப்ப இவர் இந்த வெளிநாட்டுக்கு ஏதாவது அன்னோன் பேசர்ஸ் ஏதோ ரகசியமா போயிட்டு வந்த பிறகு ஒரு பெரிய ஒரு இந்த மாதிரி மக்களை தூண்டிவிடக்கூடிய ஒரு ஓட்சோரியா இருக்கலாம், அல்லது இந்த மாதிரி ரேப் மியூசிக்கா இருக்கலாம். தொடர்ந்து நாட்டில் வந்து உள்நாட்டு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்காக ஆரோக்கியமான எதிர்ப்பு இருக்கலாம், அது எதிர்கட்சி அப்படிதான் செய்யணும். தவறு இருந்தால் சுட்டி காட்டணும், குறைகளை சொல்லணும். வலுவான எதிர்கட்சி தான் ஜனநாயகம் இருக்கும். ஆனால் தேச விரோதமான எண்ணக்கூடிய ஒரு செயல்களை சொல்றது, சைனாவை பத்தி புகழ்ந்து பேசுறது, நம்ம நாட்டை மட்டம் தட்டி பேசுறது, இப்படி பேசக்கூடிய ஒருத்தர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த கட்சியுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தள பக்கங்களே இப்படிப்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது, எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ண போகிறது இல்லையா? அதனால Congress should be responsible party, அந்த பொறுப்புணர்வு இருக்கணும். அப்படிப்பட்ட எண்ணம் வரக்கூடிய அளவுக்கு அரசாங்கம் என்ன என்ன செய்ய போகின்றது என்பதுதான் நமக்கு முன் உள்ள ஒரு பெரிய கேள்வி.
ஸோ இந்த மாதிரி விஷயத்துல ஆளும் மத்திய அரசு திராவிட மாடல் அரசை ஏன் பின்பற்றக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, நிச்சயமாக இருக்கும்.
கருத்துரிமைங்கிற பேர்ல தம தமிழக அரசு எந்த உரிமையை மக்களுக்கு கொடுத்திருக்கோ அதை பாஜக அரசு ஏன் கையில் எடுக்க தயங்குகிறதுன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் தெரியல. அந்த கேள்வி பாஜகவை பார்த்து நானும் கேட்கிறேன். ஏன்னா கருத்து சுதந்திரம் என்பது நாட்டினுடைய சாவரனிட்டியை மீறி இருக்கக்கூடாது, நாட்டினுடைய பாதுகாப்பை தாண்டி வந்து கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடாது. அந்த எல்லையை தாண்டும் போது, வரம்பு மீறும் போது என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தால்தான் சரியாகும். அது செய்யாமல் ஏன் மென்மையான போக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது மத்திய அரசு ராகுல் காந்தி மேல என்று எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு வருத்தம் இருக்கிறது. அதை நான் பகிர்ந்துக்கிறேன்.